முடி வளர்ச்சி என்றது ஒரு வருஷத்துக்கு 15 சென்டிமீட்டர் தான் வளரும். அதுக்கும் ரீசன்ஸ் உண்டு. ஒரு பாரம்பரியமான விஷயம் ஒன்று. ரெண்டு, நம்ம சாப்பிட்ற உணவுகள், நம்ம முடிக்கு தேவையான உணவுகள் நம்ம சாப்பிடணும். அதில் இருக்கிற பொருள்கள் iron, zinc, vitamin B, vitamin E, copper, potassium, அந்த மாதிரி ஒரு சில வகைகள் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம முடி வளர்ச்சி அதிகரிக்கும். இது மட்டும் கிடையாது, முடிக்கு தேவையான கேர் கூட நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா மட்டும்தான் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகளில் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் வந்து ஒன்று இரும்பு. நம்ம சாப்பிட்ற வகைகள்லேயே இரும்பு சத்துக்கள் தாராளமாக இருக்கு. அது என்னன்னு கேட்டால் ஒன்று கீரை, முருங்கைக்காய் கீரை, அந்த மாதிரி நல்லா உலர்ந்த முந்திரி பழம், அந்த மாதிரி பேரிச்சம்பழம், இந்த வகைகள் எல்லாமே வந்து இரும்பு சத்துக்கள் தாராளமாக இருக்கு. இரும்பு சத்து உடம்புல தேவையான அளவில் இல்லை அப்படின்னா முடி கொட்டும். அந்த மாதிரி இனி ஒன்று தான் உடம்புக்கு தேவையானது சிங்குன்னு சொல்றது. இது வந்து முடி கொட்டுறதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு பொருள் தான். இதுல வந்து நம்ம தவிடு ரிமூவ் பண்ணாம இருக்கிற அரிசி இருக்குல்ல, அதுல தான் இதுல தாராளமா உண்டு. எப்படியா இருந்தாலும் நம்ம சாதம் நார்மலா சாப்பிட்றது தான். ஏன்னா அதுல தவிடு தாராளமா இருக்கிற அரிசி நம்ம பயன்படுத்தி ஒன்றால் கண்டிப்பா வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு சிங்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒன்று தான் சிப்பி. இதிலும் சிங்கு பொருள் தாராளமா இருக்கு. வைட்டமின் பியும் வந்து தவிடு நம்ம ரிமூவ் பண்ணாம இருக்கிற அரிசியில இருக்கு. வைட்டமின் பி உடம்புல தேவையான அளவுக்கு இல்லை அப்படின்னா பொட்டுக்கும் வரும். அந்த மாதிரி முடி கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். முடி வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. இனி ஒரு பொருள் தான் வைட்டமின் இ. இதுவும் அரிசியில தவிடு ரிமூவ் பண்ணாம இருக்கிற அரிசியில இருக்கு. அந்த மாதிரி முட்டையில இருக்கு, வெஜிடபிள் ஆயில்ல இருக்கு. இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் வந்து வைட்டமின் இ இருக்கு. இதெல்லாம் வகைகளும் நம்ம நார்மலா சாப்பிட்றது தான். அந்த மாதிரி ஒன்று தான் புரோட்டீன். புரோட்டீன் தாராளமாக இருக்கிற உணவுகள் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். என்னன்னு கேட்டால் முடியோட ஸ்ட்ரக்சர் நம்ம எடுத்து பார்த்தா முடி வந்து புரோட்டீனாக உருவாகிற ஒன்று தான். புரோட்டீன் வந்து எல்லா வகைகளிலும் தாராளமாக இருக்குது. இப்போ நம்ம ரைஸை சாப்பிட்றது அப்படின்னா அதில் இருக்குது, சாதத்தில் இருக்குது, பழம், அந்த மாதிரி காய்கறிகள், பால், பாலோட ப்ராடக்ட்ஸு, இதில் எல்லாமே உடம்புக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் இருக்குது. அந்த மாதிரி ஒன்று தான் காப்பர், நம்ம செம்புன்னு சொல்லும்ல, இதுவும் நம்ம உடம்புக்கு தேவையான ஒன்று தான். இது கம்மியாக இருக்குது அப்படின்னா முடி வந்து ஷைனியாகவும் சில்கியாகவும் இருக்காது. அந்த மாதிரி முடி கொட்டுறதுக்கும் ஸ்டார்ட் ஆகும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற பால், பீன்ஸு, இந்த வகைகள் எல்லாம் செம்பு தாராளமாக உண்டு. முடி வளர்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னு இருக்கிறவர் கண்டிப்பாக கீரை, முருங்கைக்கீரை அந்த மாதிரி வகைகள் தாராளமாக சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். பட் அதில் வந்து கொஞ்சம் கேர் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.